பிறந்த நாள் என்று வந்தாலே உடுப்பெல்லாம் எடுத்து செலவு செய்யணும் என்று யோசிக்கிற இந்த காலகட்டத்திலையும் ஈழத்துல இருக்கிற எங்கட தமிழ் மக்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு நாளாவது சந்தோஷமா இருக்கணும். அதே நேரத்துல அவங்களுக்கு தேவையான தேவைகள் எல்லாத்தையும் நாங்க இந்த நாள்ல பூர்த்தி செய்யணும்னு நிறைய புலம்பெயர்ந்த சொந்தங்கள் நினைக்கிறாங்க. அது உண்மையாவே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா அநியாயமா செலவு செய்து அதுல இருந்து ஒரு சந்தோஷத்தையுமே பெற முடியாத நேரத்துல சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான ஒரு சின்ன கேக்கா இருக்கட்டும், இல்ல அதையும் தாண்டி ஒரு பேக், இல்ல ஒரு சாப்பாடு, இப்படி குடுக்கேக்க அவங்களோட முகத்துல இருந்து வர அந்த சந்தோஷத்தை பார்த்துட்டு இன்றைக்கு தாண்டா எனக்கு சரியான பர்த்டேன்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா நம்மளோட புலம்பெயர்ந்த சொந்தங்கள் எல்லாம். அதுதான் ஒரு பெரிய சந்தோஷமே. அவங்களுக்கு சந்தோஷம், அதையும் தாண்டி எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதை கொண்டே குடுக்கேக்க அவங்களோட முகத்துல இருந்து வர அந்த ஒரு மகிழ்ச்சியை பார்க்க, அதுவும் நேருக்கு நேரா இருந்து பார்த்து கொண்டிருக்கேக்க அதெல்லாம் மறக்கவே முடியாம இருக்கு.
இன்றைக்கும் அப்படித்தான் டென்மார்க்ல இருக்கிற.
ஜருசன்னா வர்சினி அக்காட செல்வ புதல்வி தான் ஆதிரா. இன்றைக்கு ஆதிராட மூன்றாவது பர்த்டேய ரொம்பவே ஸ்பெஷலா குட்டிஸோட சேர்ந்து கொண்டாட போறோம். கிட்டத்தட்ட இருபது பிள்ளைகளை நாங்க எடுத்து வச்சிருக்கோம். இவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையுமே செய்துட்டு இந்த பிறந்த நாளை நாங்க அவங்களோட சேர்ந்து வித்தியாசமா கொண்டாடுவோம். ஆதிரா குட்டி இப்ப வந்து சின்ன ஆளா இருந்தாலும் போக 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 ஆதிராக்குமே இது ஒரு பழக்கமா வரணும்ன்றதுக்காக புலம்பெயர்ந்து போனாலும் இந்த பழக்கங்களை நாங்க பிள்ளைகளுக்கு பழக்கணும்னு யோசிச்சு கொண்டு நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையுமே உண்மையாவே வரவேற்கத்தக்கது. அதனால உங்களுக்கு எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கொள்றேன். சோறு கறி இதுதான் பிள்ளைகள் எல்லாருமே எப்ப பார்த்தாலும் வீட்டை சாப்பிடுவாங்க. அப்போ ஒரு நாளாவது அவங்க ஆசைப்பட்ட சாப்பாடை சாப்பிடணும்ன்றதுக்காக தான் இன்னைக்கு நான் அந்த சாப்பாடை அவங்களுக்கு ஒழுங்குபடுத்தி இருக்கிறேன். அதையும் தாண்டி ஒரு வீட்டை வந்து இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான் வருமானம்ண்டா அவங்களுக்கு வந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து கொத்து வாங்குறது கடினமான ஒரு வேலையா இருக்கும். அப்ப அதனாலதான் இன்றைக்கு ஒரு நாளாவது அவங்க அந்த ஆசைப்பட்ட சாப்பாடை சாப்பிடட்டும் என்று சொல்லி அந்த கொத்துன்ற ஒன்றை நான் கொடுக்குறேன் அவங்களுக்கு. அப்ப அதனால யாருமே என்ன பேசாதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே கொத்து சாப்பிடறதுக்கு விருப்பம். ஆனா எங்கட ரெண்டாயிரம் ரூபாய் வருமானத்தை வச்சுக்கொண்டு தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு கொத்து வாங்கி சாப்பிடலுமான்னு கேட்டா யாருமே விரும்ப மாட்டோம். அப்ப அந்த ஒரு நிலையில தான் இன்றைக்காவது எங்களுக்கு இந்த பிறந்த நாள் மூலியமா ஒரு கொத்து சாப்பிடுற வாய்ப்பு கிடைக்கட்டும் என்று எதிர்பார்க்கிற பிள்ளைகளுக்காகத்தான் இந்த உணவு. அதனால தயவு செய்து எல்லாருமே என்ன பேசிடாதீங்க. அதையும் நான் கண்டிப்பா சொல்லி சொல்றேன் உங்களுக்கு.
சங்கரத்தை துணவி இந்த இடம் வந்து இதில் வந்து வறுமை கஷ்டப்பட்ட பிள்ளைகளை தான் எடுத்து ஒழுங்குபடுத்தி இருக்குது. ஆதரா அந்த அந்த பிள்ளைன்ற மூன்றாவது பிறந்த நாள் அந்த நலமாக அந்த பிள்ளை அந்த குடும்பத்தோட வாழணும்னு சொல்லி எங்களோட கண்ணகி தாயிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பாடுவோம் ஹாப்பி பர்த்டே. யார் பாட போறீங்க? ஆ சரி ஓகே பாடுங்க பாப்போம். பேர் ஆதிரா. ஆ பாடுவோம். சரி okay ready. Happy birthday to you
Happy birthday to you. Happy birthday.
Aadhira.
Adira.
Ah
Happy birthday to you.
சரி வேற ஊதுறது? நான் ஊதுங்க எல்லாரும் சேர்ந்து. பாடினாக்களுக்கு மட்டும்தான் கேக்கா? சத்தமா பாடினாக்களுக்கு தான் கேக். எல்லாரும் சத்தமா பாடினீங்களா? ம்.
புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற எனது உறவுகள், போராளிகள், ஏற்கனவே இதுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள்லாம், இதில் வந்து கூலி வேலைகளுக்கு போய் உழைச்சி சாப்பிட்ற மக்கள்லாம் இங்கே இருக்கணும். இதில் வந்து பள்ளிக்கூடங்கள் போகிறது ஒரு பிள்ளைகள் வந்து மூன்று நாலு பிள்ளைகள்ன்ட்டு படிக்கணும் ஒரு வீட்டில். இப்போ இந்த புத்தக வாய் கொண்டு வேண்டுன்னு சொன்னால் எப்படியும் இப்போ நீங்கள் வேண்டி ஏற்கனவே எனக்கு நூற்றி ஐம்பது புத்தக வாய்க்கு வேண்டி தந்திருக்கிறீங்க. திருப்பியும் ஒரு இருபத்தஞ்சி புத்தக வாய்க்கு நேசரி பிள்ளைகளுக்கு ஒழுங்குபடுத்தி தந்த நீங்கள். இப்போ இன்றைக்கும் வந்து மூன்றாம் கட்டமாக இந்த புத்தக வாய்க்கு இந்த பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து தந்து தாரீங்கள். இப்போ இதுலேயே ஒரு புத்தக வாய் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபா உழைச்சி அதில் வந்து அஞ்சு பிள்ளைகளோட சாப்பிட்றதுன்றது சரியான கஷ்டம் இப்போ சாமான்கிட்ட விலைகளுக்கு. இப்போ இதில் வந்து புத்தக வாய்க்குன்னு சொல்லி ஒரு பிள்ளைகளுக்கு மூன்று நாலு புத்தக வாய்க்கு வேண்டி கொடுக்குற நிலைமையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கஷ்டம். நீங்கள் இதில் ஒழுங்குபடுத்தி தந்திருக்கிறீங்க. இப்போ இதில் வந்து இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் உறவுகள் பனி மழை வெயிலுக்கு கஷ்டப்பட்டு தான் உழைச்சி அதுக்குரிய நிதிகளை நீங்கள் தெரியப்படுத்தி நானும் உங்களுக்கு தெரியப்படுத்தி கேட்டுத்தான் நீங்களும் அவைக்கு தெரியப்படுத்தி இந்த நிதிகளை அவைகள் கொஞ்சம் ஒதுக்கி அவை இந்த பிள்ளைகளுக்காக ஒரு பிறந்த நாள் ஒரு தினங்கள் வரைக்குள்ள இதுகளை செய்ய சொல்லி உங்களிடம் தந்திருக்கணும். இப்போ இதை வந்து நானும் உங்கள்கிட்ட கேட்டுத்தான் பெற்றிருக்கிறேன். இப்போ இதில் வந்து முதலாம் ஆண்டிலிருந்து அஞ்சாம் ஆண்டு மட்டும் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. அதில் வந்து அதிபர் வந்து அறுபது பிள்ளைகளுக்கு புத்தக வாங்கி கேட்டிருக்கணும். அப்போ அதில் வந்து கடிதம் வந்து என்கிட்ட இருக்குது, அதிபர்கிட்ட கடிதம். இதை நான் உங்கள்கிட்ட இந்த இடத்துல வச்சு தர விரும்புகிறேன். இந்த பிள்ளைங்க பிறந்த நாளை முன்னிட்டு இந்த கோயிலடியில் வச்சு இப்போ இதையும் ஒழுங்குபடுத்தி இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் உறவுகள் போராளிகள் இந்த உதவியை இந்த தீவாகாவிடம் இதையும் பெற்று தரணும்னு சொல்லி நான் இந்த உறவுகளிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த வகையில நானும் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். இப்ப எந்த நேரமா இருந்து போன் பண்ணி அண்ணா இது செய்வோமான்னு கேட்டா சலிக்காம வேற எந்த வேலையா இருந்தாலும் இல்ல தீவாக நாங்க செய்யறதுக்கு ரெடின்னு சொல்லி வருவீங்க. அப்ப அதனால உங்களுக்கு நன்றி அண்ணா. ஆஹ்
இப்போ எனக்கு வந்து நிறைய வேலைகள் இருந்தது. அப்படி இருந்தும் வந்து நான் வந்து இப்போ இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் வந்து பத்தாம் தேதியில் ஸ்டார்ட் பண்ணி பதினெட்டாம் தேதி மட்டும் நிறைய கஷ்டப்பட்டு எல்லாம் படங்கள் பார்த்துருப்பீங்கள். முள்ளிவாய்க்காலில் இறந்த மக்களுக்காக நாங்கள் கஞ்சியல் ஒழுங்குபடுத்தி கொடுத்து இன்றைக்கு தான் ஒரு ரெஸ்டாரண்ட் எடுப்போம்னு சொல்லி இருந்தேன் நான். இப்போ எங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு போராளி வந்து லீவுண்டு கேட்ட இடத்துல தலைவர் சொன்னது போராளிகள்ன்றது லீவு இல்லை, வீரச்ச அடைஞ்சு மாவீரனா அன்றைக்கு மண்ணில் உறங்குறீங்களா அன்றைக்கு தான் உங்களுக்கு லீவு. அதே மாதிரி நீங்கள் கேட்ட உடனே நான் உடனே அதைத்தான் உடனே இணைச்சேன். இணைச்சி இந்த மக்களுக்கு செய்யணுன்றதுக்காக நான் உடனே ஓமன்னு சொல்லி நீங்கள் சொன்ன டைமுக்கு நான் வளம் ஒழுங்குபடுத்தினேன். இப்போ அதில் வந்து நாங்கள் எந்த நேரம் தெளிவாக உறுதியாக இருக்கிறோம், செய்து கொடுக்கணும், மக்களுக்கு எதையும் செய்து கொடுக்கணும் வேண்டாம் என்ற இலக்கு.
இல்ல ரொம்ப நன்றி. உங்களோட பணி தொடரணும். இப்ப என்னோட பணி தொடரணும்னு நீங்க சொல்ற மாதிரி நான் சொல்றது உங்களோட பணி தொடரணும். எல்லாருமே உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்ப எனக்கு ஒரு கேள்வி உங்கள்ட்ட. இப்ப நீங்க வந்து உங்களால வந்து எந்த தொழிலுமே செய்ய இயலாத ஒரு நிலைமையில தான் நீங்களும் இருக்கிறீங்க. இப்ப அதையும் தாண்டி வீட்டுல இருந்து ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம்னா உங்களால என்ன தொழில் செய்ய இயலும்?
ஆமாம். இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ எனக்கு வந்து இப்போ நான் வந்து இப்போ பதினெட்டு வருஷம் இயக்கத்தில் இருந்தேன் நான். இப்போ உடம்புலேயே முப்பத்தெட்டு தையல் போட்டிருக்கும், முள்ளந்தண்டில் சின்ன பண்ணி சல்ல பக்கத்தில் பறிஞ்சிருக்கு. இப்போ வேலின்றது வந்து இப்போ மேசன் வேலியல்ன்றது என்னால் வந்து செய்யலை, ரவுண்ட்ஸ் வந்து புல்லட் இருக்குது. அதால் வந்து சும்மா நார்மலாக என்னாலும் சின்ன ஒரு கடையல் இல்லாட்டி ஒரு சின்ன ஒரு மோட்டர் சைக்கிள் ஒன்று எடுத்து சின்ன வியாபாரங்கள் அப்படி செய்யக்கூடிய மாதிரி.
இப்ப ஒரு மோட்டார் சைக்கிள் எடுத்தீங்கன்னா என்ன வியாபாரம் நீங்க செய்வீங்க?
இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு எம்பி நைன்டி மோட்டர் சைக்கிள்னு சொன்னால் ஒரு இப்போ மோட்டர் சைக்கிள்ண்டா போல் இப்போ நான் வந்து இப்போ புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற உறவுகள் கஷ்டப்பட்டு தான் அந்த நிதிகளை ஒழுங்குபடுத்த அறிவினம். இப்போ நான் வந்து இப்போ எஃப்செட் மோட்டர் சைக்கிள் என்எஸ் அப்படி சைக்கிள் எடுத்து ஓடோன் பண்ணுறதை நான் விரும்பல. நார்மலாக ஒரு எம்பி நைன்டி மோட்டர் சைக்கிள் எடுத்தால் அதில் வந்து ஒரு இருநூறு தேங்காய் கட்டினா இப்போ தேங்காய் வந்து இப்போ இந்தியாவில் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் வெளிநாடுகளுக்கெல்லாம் தேங்காய் ஏற்றுறாங்க. அதால் வந்து கிலோ கணக்கு தான், ஒரு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபா போகுது. இப்போ வட்டக்கச்சி, mulaiththivu, பூதம்பயல், முள்ளியவளை, அங்கே விசோமடு பக்கமெல்லாம் தேங்காய் வந்து நாற்பது ரூபாய்க்கு எடுக்கலாம். இப்போ அந்த நாற்பது ரூபாய் தேங்காய் எடுத்து வந்து எங்களுக்கு கணக்கு தேவையில்லை, ஒரு முப்பது ரூபா ஒரு தேங்காயில் ஒரு இருபது ரூபா கிடைச்சாலே காணும். அப்போ அப்படி ஒரு தொழில் செய்யக்கூடிய மாதிரி செய்கிறதுக்கு முயற்சி இருக்குது. அந்த எடுக்க வசதி இல்லாதால இருக்கு.
இப்ப உங்களால வந்து அந்த தேங்காய் தொழில் செய்யலுமெண்டா நல்ல ஒரு லாபத்தை பெறலாமா?
ஆமாம் ஆமாம். ஒரு நாளைக்கு பெட்ரோல் எல்லாம் செலவழித்து ஒரு ஐயாயிரம் ரூபா காசு மிஞ்சம் பிரச்சனை.
இப்போ வாகனம் உடனே வந்து வாகனங்கள் எடுத்து செய்யக்கூடிய மாதிரி இல்லை தானே, சும்மா நார்மலாக ஒரு இப்போ எனக்கு ஒரு வாகனம் எடுத்து தர காசை ஒரு இருபது முப்பது போராளிகளுக்கு அதை கொடுக்கலாம். அப்போ எனக்கு நார்மலாக ஒரு மோட்டார் சைக்கிள்னு சொன்னால் நான் அதை வச்சு முன்னேறக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு.
கேக் நல்லா இருந்துச்சா? கேக்கோட மட்டும் விடக்கூடாது தானே. வேற என்ன வேணும் உங்களுக்கு? கிஃப்ட் வேணாமா? விருப்பமா? கிஃப்ட் வேண்டாம் விருப்பமா? விருப்பம் இல்லையா? விருப்பமா? பரவாயில்ல தானே. அதுதான் உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். ஸ்கூல் பேக் கொண்டு போறது எப்பயுமே உங்களோடய இருக்கு. அப்ப ஸ்கூல் பேக் தரவா? விருப்பமா விருப்பம் இல்லையா ஸ்கூல் பேக்? பாப்பா வேற யாருக்கு விருப்பம் உண்டு?
எனக்கு.
எல்லாரும் கையை வச்சுட்டாங்களா?
Happy birthday Aadhira.
சாப்பிட போமா எல்லாரும்? சாப்பிட போமா? ஓகே, சாப்பிடுறதுக்கு என்ன சாப்பிட விருப்பம் எல்லாருக்கும்? சொல்லுங்க பாப்பா, என்னென்ன சாப்பிட விருப்பம்? சோறும் கறியும் சாப்பிட விருப்பமா? ரைஸ் சாப்பிட விருப்பமா? கொத்து சாப்பிட விருப்பமா?
ரைஸ்.
ரைஸ். வேற? எப்ப பார்த்தாலும் அம்மாவுக்கு சோறும் கறியும் தான் சமைச்சு தராங்க. என்ன போர் அடிச்சுமே எங்களுக்கு அதெல்லாம். அதனால இன்றைக்கு நான் கொத்து சாப்பிடுவோமா? சாப்பிடுமா? கொத்து விருப்பமா? கொத்து விருப்பமா? எல்லாருக்கும் விருப்பமா? அப்ப கொத்து சாப்பிடுவோமா? சரி வாங்க போங்க சாப்பிடுவோம்.
ஆதிராவின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த சின்ன பிள்ளைகளுக்கு உதவி செய்ததுக்கு மிக மிக நன்றி. ஆதிராவின் பிறந்த நாளை முன்னிட்டு நீங்கள் உதவி செஞ்சது thanks.
இன்றைய தினத்திலே இந்த ஆதிரா மூன்று வயது சிறுமிக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் நடைபெறுகின்றது. இத்தருணத்திலேயே இந்த சிறுவர்களுக்கான இருபது புத்தக பைகளையும் சிற்றுண்டி வகைகளையும் தந்து தந்து உதவியதற்காக மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் அருளாசி தருவார் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இனிய பிறந்த
ஜரூஸ் அண்ணாண்ட மகள்
ஆதிரா
ஆதிராண்ட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த இருபது பிள்ளைகளுக்கு புத்தக வாய்க்கும் வேண்டி தந்து இந்த இருபது பிள்ளைகளுக்குரிய சாப்பாடுகளை ஒழுங்குபடுத்தி தந்த அண்ணாவுக்கு நான் நன்றியை தெரிவித்து கொண்டு, ரெண்டா இது வந்து சரியாக அந்த போரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், விதவைகள், கஷ்டப்பட்ட குடும்பம்தான் இந்த அறுபது குடும்பம் இந்த பிள்ளைகள் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கணும். இப்போ இந்த பிள்ளைகளுக்கு இந்த புத்தக வாய்க்கு உதவி செஞ்சு தரும்படி அந்த அண்ணையிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கிட்டத்தட்ட எத்தனை மாணவர்கள் அதுல இருக்கிறாங்கன்னு சொல்லி இருக்கிறீங்க?
மொத்தம் வந்து அறுபது பிள்ளைகள். அறுபது பிள்ளைகளும் வந்து சரியான கஷ்டத்தில் தான் இருந்து வாழினோம். மற்றது விதவியெல்லாம் கூடுதலாக இருக்குது, விதவியல்கிட்ட பிள்ளைகள். அப்போ ஒட்டுமொத்தமாக சேர்த்து அந்த அதிபர் வந்து ஒரு பொம்பளையால் தான் பவா சொன்னவா, நீங்கள் நிறைய எங்களோட இதுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கையோட கேட்குறோம்னு சொல்லி கேட்டுத்தான் அப்போ நான் ஓமன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ இதை வந்து அவர் செய்து தரையிலுமென்னு சொன்னால் செய்து தரும்படி அவரிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பா நானும் சொல்றேன். என்னடா இப்ப அறுபது பிள்ளைகளுக்கு தானே கிரேட் ஒன்ல இருந்து ஃபைவ் மட்டுமே என்ன?
ஆமாம் ஆமாம் ஓ ஆமாம் ஆமாம் ஒன்றுலேருந்து ஆ சரி.
சரி, நானும் அவையோட ஒரு கதைச்சு பாக்குறேன். வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் வேற யாராவது உதவி செய்தாலும் ஓகே, இல்ல அவங்களே உதவி செய்தாருண்டாலும் நான் ஒழுங்குபடுத்தி தரேன்.
ஆமாம் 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 சரி சரி செய்வோம். சரி சரி, நன்றி அக்கா, நன்றி.
சரி, நன்றி அண்ணா.